அண்ணா இன்னும் கொஞ்சம் சைட்லண்ணா.
இன்றைய தினம் கழக குடும்ப திருமண விழா. இதே புரட்சி தலைவி அண்மை பெற்றவர். அவருடைய அமைச்சரவையில் இடம்பெற்று இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று தருமபுரி மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக நீண்ட காலம் பணியாற்றி இன்றைக்கு தருமபுரி மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை என்று சொல்லுகின்ற அளவிற்கு நடைபெற்று முடிந்த 2 சட்டமன்ற இடைத்தேர்தல், இந்த பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் இந்த 2 சட்டமன்ற தேர்தலிலும் மரியாதைக்குரிய அன்பழகன் அவர்கள் கடுமையான உழைத்து கட்சி நிர்வாகத்திலும் தொண்டர்களிடத்திலும் பொதுமக்களிடத்திலும் நன்மதிப்பை பெற்ற காரணத்தினாலே அத்தனை கூட்டணியோடு சேர்ந்து பணியாற்றி மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்த அண்ணன் அவர்களுக்கு முதலிலே நன்றியை உரித்தாக்குகின்றேன். அதேபோல இன்றைக்கு அவருடைய இல்ல திருமண விழா, இதனுடைய இல்ல திருமண விழாவில்லை, நம்முடைய குடும்ப திருமண விழாவாக நாம் பார்க்கின்றோம்.
எனவே இன்றைக்கு ஒரு குடும்பத்திலே ஒரு நல்ல நிகழ்ச்சி நடைபெற்ற பொழுது அனைவரும் கூடி மகிழ்வோம். அதை போல இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற குடும்பத்திலே நம்முடைய அண்ணன் அன்பழகனுடைய குடும்ப திருமண நிகழ்ச்சியிலே இடம்பெற்று அத்தனை பேரும் மனதார வாயார வாழ்த்தி கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியிலே நானும் மணமக்களை வாழ்த்துகின்றேன். இன்றைய தினம் மணமக்கள் திருமணம் மட்டும் நடைபெற்று முடிந்து இன்றைக்கு வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே மரியாதைக்குரிய அண்ணன் அன்பழகன் அவருடைய இரண்டாவது மகன் மரியாதைக்குரிய சகோதரர் சசிமோகன், மரியாதைக்குரிய சகோதரி எம் பூர்ணிமா ஆகியோருடைய திருமணம் நடைபெற்று இன்றைக்கு வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த மணமக்கள் பல்லாண்டு பல்லாண்டு எல்லா வளங்களும் பெற்று இறைவனுடைய அருளால் நீண்ட அயலியும் நீண்ட வாழ்வையும் பெற வேண்டும் என்று அனைவருடைய சார்பாகவும் வாழ்த்துகின்றேன்.